நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இல்லைங்க, எனக்கு ஒரு சாதாரண பொண்ணு தான் வேணும். எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்கிற மாதிரி. அப்புறம் அவங்க முகத்தை பார்த்ததும் என்னோட எல்லா வேதனையும் நான் மறந்துடணும்.
பரவாயில்லப்பா, எப்படி என் தனம் இருக்காளோ அதே மாதிரிதான் நீயும் எதிர்பார்த்திருக்க. என்னுடைய தனம் அப்படியே தான் இருப்பா.
போது வாயமுடு. உன் பொண்ணை விட என் பொண்ணுதான் அழகா இருப்பா. அவ அழகு பால்ல கலந்த குங்கும பூ மாதிரி இருக்கும்.
இல்லைங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, இதோ வந்துடுறேன்.
அவசரப்படாதப்பா, நான் சொல்றதை கேளு, உக்காரு.
அட உட்காருப்பா, எங்க கிளம்பிட்ட?
சரி போது நிறுத்து, ரொம்ப அளக்காத. என் தனம் எந்த பக்கம் போறாளோ அந்த பக்கம் தான் எல்லா ஆம்பளைங்களோட கண்ணும் இருக்கும். அட இவரோட உயரத்தை பாரு, ஆறடி உயரம் இருக்காரு.
என் பொண்ணு இந்த ஊர்லயே உயரமா இருப்பா. உன் பொண்ணு அஞ்சு அடி கூட இருக்க மாட்டா.
அட நிறுத்து, ரொம்ப
நான் இப்ப வந்துடுறேன்.
நீ நிறுத்து, என் பொண்ணுதான் இவருக்கு சரியா இருப்பா.
அளந்துட்டு இருக்க. என் தன சமையலுக்கு முன்னால உன் பொண்ணு ஒண்ணு பக்கத்துல நிக்கவே முடியாது.
போது நிறுத்து.
நரேஷ், அது வந்து நான் கொஞ்சம் பொருட்கள்லாம் எடுத்து வைக்கணும்.
சொல்லுங்க.
என் கையில மருதாணி போட்டுட்டேன். இல்லைன்னா அந்த வேலையை நானே பண்ணிருப்பேன். நீங்க எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணீங்கன்னா, ஏதாவது முக்கியமா பேசிட்டு இருந்தீங்கன்னா வேண்டாம்.
ஆ இல்லைங்க, நான் வரேங்க. என்னங்க பேசுறீங்க? இதோ வரேன்,
ஐயோ ஐயோ,
வாங்க.
வரேங்க,
இல்லப்பா,
நில்லுப்பா, என்ன நில்லு
வரேங்க.
இன்னும் என் பொண்ணை பத்தி முழுசா சொல்லல.
நில்லு நில்லுப்பா.
என்னங்க அவ்வளவு பயப்படுறீங்க? உங்களை இப்பவே கொண்டு போய் கல்யாண மண்டபத்துல உட்கார வச்சு தாலி கட்ட சொல்ல போறாங்களா என்ன?
இல்லைங்க,
பரவாயில்லையே, உங்களுக்கு பெரிய இடத்து சம்பந்தம் எல்லாம் வருதே. நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா ஏதாவது ஒண்ணு பேசி முடிச்சிடலாமா?
வேணாங்க. ரத்னா, இந்த வளையல் உங்க கைக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
அப்படியா? பேச்ச மாத்தாதீங்க. சரி நரேஷ், நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க இந்த ஊர்லயே இருக்கலாம். எவ்வளவு நல்லா இருக்கும்ல. நாட்டாமையும் திரும்ப வந்துட்டாருன்னா. அட, நீங்க ஏன் பேச மாட்டீங்க? ஏதாவது பேசுங்க.
ரத்னா, நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, கல்யாணத்துல எனக்கு எந்த விருப்பமும் இல்லைன்னு.
நரேஷ், நீங்க பேசுறத வச்சு பார்த்தா நீங்க யாரையோ விரும்புறீங்க போல தெரியுது.
அப்படியா? அப்ப இதுதான் விஷயமா? சொல்லுங்க, யார் அந்த பொண்ணு? உங்களை தான் கேக்குறேன், சொல்லுங்க.
இல்ல அது
ரத்னானி, உங்களை தேடி துணி கடைக்காரர் வந்திருக்காரு.
ஆ ஆ நான் இப்ப வந்துடுறேன். இந்த வாட்டி தப்பிச்சிட்டீங்க. முதல்ல இந்த கல்யாண வேலையெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் நான் அந்த பொண்ணோட பேரையும் தெரிஞ்சுக்குவேன், உங்களை சம்மதிக்கவும் வச்சிருவேன். அப்புறம் உங்களோட கல்யாணத்தையும் நான் இதே வீட்டுல தான் நடத்தி வைப்பேன்.
இல்ல ரத்னா, எனக்கு என் கனவு கண்ணி என்னைக்குமே கிடைக்க மாட்டா, என்னைக்கும் இல்லை.
கௌசல்யாக்கா, இதுல எங்க அண்ணனோட பேர் எழுதுங்க, சரியா?
சரி meera.
அங்க பாரு, குரங்கு வந்துருச்சு.
ஏ meera, உன்னுடைய செல்ல அன்பு அண்ணன் எங்க? ஒருவேளை பொண்ணுங்க பக்கத்துல இருந்து மருதாணி போட்டுக்கிறானா என்ன?
பாண்டி, பாண்டி, இங்க பார். நான் என் கையில மருதாணி போட்டுக்கிட்டேன். அப்புறம் நான் இதுல என் அண்ணனோட பேர் கூட எழுதிக்கிட்டேன். பாண்டி, நீ ஒரு வேளை இதை கண்டுபிடிச்சிட்டேன்னா நானும் கௌசல்யாக்காவும் பாண்டி சூப்பர் பாண்டி சூப்பர்னு சொல்லுவோம். என்ன, உன்னால முடியுமா? என் அண்ணனோட பேரை தேடி கண்டுபிடிப்பியா?
அவ்வளோதானா? இதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயம்.
தேடுறியா?
நான் ஒரு செகண்ட்ல தேடி கண்டுபிடிச்சிருவேன்.
அப்ப தேடு. ம், பாரு.
ஏய், நீ இவளுக்கு லெஃப்ட் ஹேண்ட்ல தானே உங்க அண்ணன் பேர் எழுதுன? அவ ஏன் ரைட் ஹேண்ட காமிச்சிட்டு இருக்கா?
அவ பெரிய வாளு, இப்ப ஏதாவது பண்ணுவா பாரேன்.
ஓ, கிடைக்கலையா?
ம்.
பாரு, நல்லா பாரு. பாண்டி, என்னோட அண்ணன் ஒண்ணு மருதாணி போட்டுக்கல, இப்ப நீ தான் போட்டுக்கிட்ட.
meera,
அண்ணா காப்பாத்துங்க அண்ணா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சித்தி,
ஆ,
என் பொண்ணோட கல்யாணத்தை இவ்வளோ பிரமாதமாக என்னால் பண்ணியிருக்கவே முடியாது. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சித்தி.
அடடா, என்ன பேசிட்டு இருக்க நீ? சொல்ல போனா நாங்க தான் உனக்கு நன்றி சொல்லணும். உன் பொண்ணோட கல்யாணத்தை எங்க வீட்ல நடத்துறதுக்கு நீ சம்மதிச்சதுக்கு. இந்த கல்யாணத்தால பல வருஷத்துக்கு அப்புறம் என் ரத்னாவோட முகத்துல சந்தோஷத்தை பார்க்க முடியுது. ரொம்ப வருஷம் கழிச்சு என்னோட ரத்னா எனக்கு திரும்ப கிடைச்சிருக்கா.
நரேஷ், நீங்க மட்டும் ஏன் இங்க நிக்கிறீங்க? கல்யாண சந்தோஷத்துல எல்லாரும் ஆடிக்கிட்டு இருக்காங்க, நீங்களும் ஆடுங்க.
இல்லைங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. இதோ இதோ வந்துடுறேன்.
நரேஷ்.
ரத்னாக்கா, ஊர்ல நடந்துட்டு இருக்கிற விஷயங்களால ஒருவேளை உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். ஆனா அவங்க பேசிக்கிட்ட விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் உண்மைதான். குகன் அண்ணாவோட குதிரை சாவடிக்கு தீ வச்சவரை இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, கர்ணா தான். அவர் எதுக்காக நெருப்பு வச்சாருன்னா, நரேஷ் குதிரை போட்டியில கலந்துக்க கூடாதுன்னு தான். ஏன்னா கர்ணா தன்னோட மனசுக்குள்ள உங்களை தான் காதலிக்கிறாரு. ரத்னாக்கா, இதெல்லாம் நான் உங்க மனசை கஷ்டப்படுத்துறதுக்காக எழுதலை. என் வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி பண்ண வேண்டியதா இருக்கு. ஏ சக்தி, ஏ சக்தி கண்ணா, இங்க வா வா. இங்க பாரு, அங்க Ranveer ஓட அம்மா இருக்காங்கல்ல,
ம்,
அவங்க கிட்ட இதை கொடுத்துரு.
சரி.
என்னாச்சு அத்தை, ஏன் இவ்வளவு கோவமா இருக்கீங்க?
ரத்னா, அது என்னன்னா ரத்னா அது என்னன்னா இல்ல, இப்ப நான் இதை சொன்னா ருக்மணிக்கு கொடுத்த வாக்க மீறினதா ஆயிடும். அதோட கல்யாணமும் கெட்டு போயிடும்.
சொல்லுங்க அத்தை.
என்னன்னு தெரியலம்மா, எனக்கு ரொம்ப கோபம் வருது. நீயே பாரு, இப்ப நம்ம வீட்டுல எவ்வளவு பேர் இருக்காங்க. எல்லார்கிட்டயும் சொல்லிட்டே இருக்கேன் எல்லா வேலையும் சீக்கிரமா செஞ்சு முடிச்சிடுங்கன்னு. ஆனா யாரும் என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் ஆட்டம் பாட்டம்னு இருக்காங்க. வேலையெல்லாம் யாருமா பாக்குறது? நிறைய வேலை இருக்கே நமக்கு.
குண்டு பாட்டி, சாந்தமா இருங்க. எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாரும் ஒவ்வொரு வேலையா பகிர்ந்துகிட்டு முடிச்சிருவாங்க. நீங்க கவலைப்படாம இருங்க. நீங்க கோவப்பட்டதும் வேற ஏதோ விஷயமோன்னு பயந்துட்டேன்.
இல்ல இல்ல, வேற எதுவும் இல்ல, நீ போ.
சரி அத்தை. ஹல்வா.
இதை உள்ள வச்சுட்ட, நான் கிளம்புறேன்.
நரேஷ், நீங்க எங்க கிளம்பிட்டீங்க? மறுபடியும் அந்த பொண்ணுங்களோட அம்மா துரத்துறாங்களா என்ன? நம்ம ஆளுங்க இருக்காங்களே, அவங்களோட பொண்ணுங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்களை மாதிரி அழகான ஒரு வாட்ட சாட்டமான ஆளை பார்த்தா போதும், அவங்க உடனே துரத்த ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு. கலர் கூட நல்ல கலர். எந்த கலர் ட்ரெஸ் பண்ணாலும் நீங்க அழகா தான் இருக்கீங்க. ம்.
எங்க ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு நான் திரும்பி வந்துடுறேன்.
நரேஷ், ஒரு நிமிஷம், எனக்கு ஃபோன் வந்துட்டு இருக்கு. என் கையில மெஹந்தி போட்டிருக்கல, கொஞ்சம் எடுத்து கொடுங்களேன். கொஞ்சம் சீக்கிரமா எடுத்து கொடுங்க, ஃபோன் கட் ஆயிட போகுது. ஆ ஆ இங்கதான்.
அண்ணன் தான் நாட்டாம தான் ஃபோன் பண்றாரு.
ஆ, இத முதல்ல ஆன் பண்ணுங்க, அப்புறம் அப்படியே என் காதுல வைங்க.
ஆ சரிங்க.
சீக்கிரமாங்க.
ஹலோ, நான் இங்கே வந்த வேலை முடிஞ்சது.
சொல்லுங்க.
நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன் போய் ரிப்போர்ட் எழுதி கொடுத்தா அவ்வளோதான். கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ள திரும்பி வந்துடுவேன்.
சரிங்க.
அப்புறம் நான் நம்ம குணசேகர் அண்ணனை பார்த்தேன். அவர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, ரத்னானி வீட்டில் தான் கல்யாணம் நடக்குதாமே.
ஆமாங்க.
உண்மையாவே ரத்னானி ரொம்ப நல்ல வேலை பண்ணாங்க. சரி, நான் வச்சிடறேன், நாளைக்கு பார்க்கலாம்.
ஆ சரிங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆ சரிங்க. ஆ நீங்க கவலைப்படாதீங்க, மெதுவாவே வாங்க. நான் இங்க தனியா இருக்கிற மாதிரி எனக்கு தோணவே இல்லை. ஆ ஆமாங்க. ஆ சரி. ஆமாங்க. ஆ போன் கட் ஆயிடுச்சா? ம், எனக்கு தெரியவே இல்லையே.
இங்க பாருங்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. ஃபோனை பத்திரமா வச்சுக்கோங்க, நான் கிளம்புறேன்.
என்ன லெட்டர் அது இங்க எப்படி வந்துச்சு? விடு மான்சி, இந்த மருதாணி சவக்க போறதுனால உனக்கு என்ன வந்துட போகுது?
அதெல்லாம் நீ போய் அத்தை கிட்ட கேளு, அவங்க எல்லாத்தையும் சொல்லுவாங்க. சரியா? போ போ. சரி, நீ போய் சடங்குக்கு வேண்டிய எல்லா பொருளும் வந்துருச்சான்னு போய் பாரு. அப்புறம் இன்னொரு விஷயம், அது சரி நானே வரேன்.
உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ரத்னாக்கா எந்த கவலையும் இல்லாம இருக்காங்க.
ரொம்ப பழசா இருக்கே.
அம்மா,
ஆ
நீங்க இந்த துணி போட்டுக்கோங்க, இது புதுசா ரொம்ப நல்லா இருக்கு. இத நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா ரொம்ப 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 அழகா இருப்பீங்க.
நீங்க எங்க நிக்கிறீங்க? உள்ள வாங்க. வாங்க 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 வாங்க.
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா, நீங்க எங்க அம்மாவை பாத்தீங்களா?
என்னம்மா? இல்லையேம்மா.
நான் ஒரு போட்டோ எடுத்துக்கணும்.
அவ்வளவுதானே? ம், எங்க? சரி சரி, ஓகே, உள்ள போய் விளையாடு போ.
எல்லாருக்கும் நில ஒளி தினமும் வரும். எனக்கு மட்டும் பல வருஷம் கழிச்சு வந்திருக்க.
அம்மா கொஞ்சம் கீழே வாங்க. நான் திருஷ்டி போட்டு வச்சுட்டேன். இனிமே யார் கண்ணும் உங்க மேல படாது.
<laughs>